தமிழ்நாடு அப்பளம் வடகம் மோர்வத்தல் சங்கம் சார்பாக சந்துரு மற்றும் ஸ்ரீதர் ஆகியோர் தொழில் ஆணையர் நிர்மல்ராஜ் IAS அதிகாரியை சென்னையில் சந்தித்து அப்பளம் கிளஸ்டர் ப்ராஜெக்ட் தொடர்பாக விவாதம் மேற்கொண்டனர். அந்த சந்திப்பின் போது அப்பளம் தொழில் தொடர்பாக நிர்மல்ராஜ் IAS கேவலமான கருத்துகளையும் தரக்குறைவான செயல்பாடுகளையும் வெளிப்படுத்தினார். இது தமிழகம் முழுவதிலும் நேரடியாகவும் மறைமுகமாகவும் அப்பளம் தொழிலில் ஈடுபட்டு வரும் பல லட்சம் தொழிலாளர்கள் மற்றும் உற்பத்தியாளர்களை இழிவுபடுத்தியதாக மாநிலம் முழுவதும் கொந்தளிப்பு ஏற்பட்டுள்ளது. அப்பளம் உற்பத்தி என்பது தமிழர்களின் பாரம்பரியத்தின் அடையாளம், பெருந்தொகை மக்களுக்கு வாழ்வாதாரமாக உள்ளது. இத்தகைய தொழிலின் மதிப்பை குறைக்கும் முயற்சிகளை நிர்மல்ராஜ் IAS அதிகாரி மேற்கொண்டது கண்டனத்துக்கு உரியது என அப்பளம் தயாரிப்பாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. தொழில்துறை ஆணையரின் நடவடிக்கைகள் குறித்து உரிய விளக்கம் பெற தமிழக முதல்வர் ஸ்டாலின் உடனடியாக தலையிட வேண்டுமென சங்க நிர்வாகிகள் வலியுறுத்தினர். அவர் தனது இழிவான பேச்சுக்கு உடனடியாக வருத்தம் தெரிவிக்க வேண்டும் என மாநில அவசர செயற்குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதிகாரியின் பேச்சுக்கு தமிழ்நாடு உணவுப் பொருள் வியாபாரிகள் சங்க கௌரவ தலைவர் ஜெயபிரகாசம் மற்றும் தலைவர் வேல்சங்கர் ஆகியோர் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர்.
நேற்று தொழில்துறை ஆணையாளர் திரு நிர்மல்ராஜ் அவர்களை சந்திப்பதற்காக எங்கள் நிர்வாகிகள் சென்றிருக்கிறார்கள் சென்னையில். அவர் ஏற்கனவே அனுமதி வழங்கிய அந்த டயத்திற்கு 11:30 கொடுத்திருக்கிறார். அதன்படி 11:30க்கு எங்கள் நிர்வாகிகள் சென்று விட்டிருக்கிறார்கள். ஆனால் 2 மணிக்கு மேலே தான் திரு ஆணையாளர் அவர்கள் வந்திருக்கிறார். அதை எங்கள் நிர்வாகிகள் கேட்கும்போது, இந்த மாதிரி அப்பாயின்மெண்ட் கொடுத்திருந்தீர்கள், நாங்கள் உங்களை சந்திப்பதற்காக வந்திருக்கிறோம் என்று சொன்ன உடனே அடுத்த நிமிடமே அவர் அப்பளத்திற்கென்னால் 11 கோடி ரூபாய் எப்படி கொடுக்க முடியும், அப்பளம் ஒரு தொழிலால் என்று தகார வார்த்தையில், திரும்பத்தகாத வார்த்தையால் சொல்லியிருக்கின்றார். அதனால் தமிழ்நாடு அப்பள வடகம் மோர்வத்தல் தயாரிப்பாளர்கள், குறிப்பாக அப்பளம் தயாரிப்பாளர்கள் தமிழகம் முழுவதும் கொதித்து போய் இருக்கிறார்கள். உடனடியாக தமிழக அரசு இவர் மீது துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இன்று மாநில செயற்குழு கூட்டம் நடைபெற இருக்கின்றது. இந்த கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட இருக்கின்றது. அதன்படி அடுத்த கட்ட அறிவிப்பு விரைவில் வரும். மிகப்பெரிய போராட்டம் நடத்துவதாக முதல் கட்டமாக தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. அது செயற்குழு கூடி முடிவெடுத்து அடுத்து என்ன செய்யலாம் என்பதனை தீர்மானிக்கப்படும் என்பதனை தெரிவித்துக் கொள்கின்றோம்.